அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நல்ல ஒரு சுப முகூர்த்த நாளாகவும், நல்ல ஒரு அதாவது வாரத்தின் முதல் நாள் தை மாதத்தோட சந்தோஷமான ஒரு நாளாகவும் இன்னைக்கு எல்லாருக்கும் அமைகிற மாதிரி வாழ்த்துக்கள். இந்த பதிவில் போடுறதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருக்கு. அதாவது நேற்று என்கிட்ட ஒரு ராசி பலன் கேட்டவங்களோட பலனை வந்து சின்னதாக ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன். ஏன்னா முழுசாக போடக்கூடாது, அது அவங்களோட பர்சனல் லைஃபு. ஸோ என்னோட பலன் சொல்கிற விதம் எப்படி இருக்குன்றதுக்கு ஒரு உதாரணமாக தான் அது போட்டிருக்கு. இன்றைக்கி தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா 20/1/2025 தை மாதம் 7ஆம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்திங்கன்னா காலையில் 9:59 வரைக்கும் சஷ்டி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சப்தமி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரம் இரவு 8:30 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சித்திரை நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. அதனால் சுபமுகூர்த்த நாளாகவும் சுபகாரியங்களை செய்யறதுக்கு உகந்த ஒரு நாளாகவும் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் இந்த நாளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 6:35க்கும் சூரியன் மறைவு மாலை 6:04 இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:30லேருந்து 8:30 வரை இருக்குது. மாலை 3:30லேருந்து 4:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. மாலை 1:30 முதல் 2:30 வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை 8:01 முதல் 9:27. இது வந்து திருக்கணித பஞ்சாங்கம் படி ராகு காலம் இருக்குது. ஏன்னா நம்ம நார்மலாக 7:30 9 சொல்கிறதும் இது வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி 8:01 முதல் 9:27 வரை இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலையில் 10:53 முதல் 12:20 வரை இருக்குது. குளிகை பகல் 1:46 முதல் 3:12 வரை இருக்குது. இப்போது அஸ்த நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய சுபகாரியங்கள் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா சீமந்தம் செய்யலாம், பெயர் சூட்டலாம், சாமி கும்பிட, திருமணம், குடமுழுக்கு செய்கிறது, கிணறு வெட்ட, புது வீடு புக, உயர் பதவியில் உள்ளவங்களை போய் பார்க்கறது, மருந்து சாப்பிட, பூப்பணித நீராட்டு விழா செய்கிறது, பல நல்ல காரியங்கள் செய்யறதுக்கு உகந்த நட்சத்திரம். சப்தமி திதியும் இன்னைக்கு நல்லா தான் இருக்குது. வீடு கட்டலாம், சாமி கும்பிடலாம், திருமணம் செய்யலாம், சாமி சிலை நிறுவுறது, இடமாற்றம், உழவு, நகை அணிதல், சண்டைக்கு போகிறது எல்லாம் வந்து நல்ல காரியங்களும் செய்யறதுக்கு உகந்ததாக இருக்குது. வெற்றி தரக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி நாள். நட்சத்திரமும் திதியும் ஒன்றா இருக்குது. நாள் முழுக்க இனிமையாக அமையிறதுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு நலம், ரிஷப ராசிக்கு அமைதி, மிதுன ராசிக்கு உற்சாகம், கடக ராசிக்கு இன்பம், சிம்ம ராசிக்கு போட்டி, கன்னி ராசிக்கு நன்மை, துலாம் ராசிக்கு உயர்வு, விருச்சிக ராசிக்கு அசதி, தனுசு ராசிக்கு சோர்வு, மகர ராசிக்கு அன்பு, கும்ப ராசிக்கு புகழ், மீன ராசிக்கு சாந்தம். இப்போது நாள் பார்த்தீங்கன்னா, ஒரு சில ராசிகளை தவிர எல்லா ராசிக்கும் நல்லாவே இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றம் தரக்கூடிய, சந்தோஷம் தரக்கூடிய, மனம் நிறைவு தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் இருக்குது. பணப்புழக்கம் நல்லாவே இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிறதுக்கு உண்டான நாளாக தான் இருக்குது. உறவினர்கள் வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியை தரா மாதிரி இருக்கும். எந்த வேலையிலையும் சுறுசுறுப்போடு செய்வீங்க. புதிய தொழில் தொடங்கிறதுக்கு உண்டான திட்டங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி ஒரு சிலருக்கு எதிர்பாராத விதமாக கொடுத்த கடன்கள் வசூலாகக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை கொஞ்சம் கஷ்டமான வேலையாக இருந்தாலும் ஈஸியாக வந்து இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சுதந்திரமாக கையாளுறதுக்கு நாளை, அதாவது எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை உறுதியாக எடுக்கிறதுக்கு உண்டான மனநிலை உங்ககிட்ட நல்லாவே இருக்குது. இன்றைக்கி நீங்கள் சின்ன சின்ன முயற்சி செஞ்சாலே போதும், பல சாதகமான பலன்கள், வெற்றிகள் தரா மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறந்த நிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட மேலதிகாரிகளோட பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே திட்டமிட்டு செயல்படுறதுனால சாதகமான பலன்கள் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிகள் இன்றைக்கி நிறையவே தெரியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, துணை கூட இன்றைக்கி இனிமையான தருணங்களை பகிர்ந்துக்கிட்டு ஜாலியாக கொண்டு போகிற மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் விசேஷம், நண்பர்களோட வீட்டு விசேஷத்தில் கலந்துக்கிற மாதிரி மனசு நிறைவோடு போகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. அதிர்ஷ்டம் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்பாராத வகையில் பண வரவு இருக்கிற மாதிரி இருக்கும். பணத்தை சேமிக்கிறதுக்கு உண்டான நாளாகவும் இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. ஜாலியாக இந்த நாளை முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணி சந்தோஷமாக இந்த நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு பொருளாதார நெருக்கடிகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சில செலவுகள், சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களால சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படுற வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமை நில குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு பேச்சில் நிதானமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட நல்ல ஒரு அனுசரித்து போனீங்கன்னா அவங்க ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் கொஞ்சம் கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி உங்கள் நாளில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள், காரியங்களில் வளர்ச்சியில் கொஞ்சம் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது.
இன்னைக்கு நீங்கள் உங்களோட செயல்களை கவனமாக உறுதியோட செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். அப்போது அதை சமாளிக்கிறதுக்கு உண்டான பக்குவமும் உங்ககிட்ட இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. பயணங்கள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் உங்களோட வேலைகளை கொஞ்சம் கவனமாக செய்கிறது நல்லது. ஒரு ஒரு சில சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை, அது வருத்தப்படாமல் உங்களோட வேலைகளில் கொஞ்சம் கவனமாக நிதானமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமாக இருக்கும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற பதட்டம் பொறுப்புகள் காரணமாக துணைக்கிட்ட எரிஞ்சு விழுற மாதிரி இருக்குது. அதை மாற்றிக்கிறது நல்லது. ரெண்டு பேரும் உறவில் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக்க முயற்சி செய்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு செலவு ரெண்டுமே இருக்குது. குடும்பத்துக்காக செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிக்க முடியும். இல்லைன்னா வந்து இருக்கிற சேமிப்பு கரையாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்னைக்கு நாளில் பதட்டமும் குழப்பமும் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் தவிர்த்துட்டு மனசை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக கொண்டு போனீங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். ரிஷபராசிக்கு கொஞ்சம் பொறுப்புகள் நிறைஞ்ச கவலை தர மாதிரி இருக்க நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சில பிரச்சனைகள் எதிர்பாராத விதமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் பார்ட்னர்கள் இல்லைனா கீழே வேலை செய்கிறவங்களால தேவையில்லாத நெருக்கடிகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களை சுற்றி நடக்கிற சூழ்நிலைகளில் ஏற்படுற வருத்தங்களை ஒதுக்கி வச்சுட்டு மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பதட்டப்படாதீங்க, கோவப்படாதீங்க. உடனே ரியாக்ட் பண்ணாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு நாள் இருக்கும். நாள் நல்லாவே கொண்டு போக உங்களோட முயற்சியை எடுக்கிறது நல்லது. வெற்றியை நோக்கி பாதையோட செல்றது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் உள்ளவங்கள அனுசரித்து போனீங்கன்னா பெரிய பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்க முடியும். இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துலையும் உதவியோ எதுவாக இருந்தாலும் தாமதம் இருக்கும். வருத்தப்படாமல் நான் அமைதியாக போங்க. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. சாதகமான பலன்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறனில் நல்ல ஒரு அதிருப்தி காணப்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. மனசளவில் பாதிக்கப்படாமல் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை முறையாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. தவறுகள் எதுவும் நடக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதல் குறையிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு உறவை மேம்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். அமைதியாக நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணம் வந்து எதிர்பார்த்த விதத்தில் கிடைக்காது. சேமிக்கிறதும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். செலவுகளும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா அம்மாவோட உடல்நலத்துக்காக கொஞ்சம் கட்டாய செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது வருத்தத்தை ஏற்படுத்தும். கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சில பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு கொஞ்சம் சிகிச்சை தேவைப்படுற மாதிரி இருக்கும். பார்த்துக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, கடகராசி. இன்னைக்கு வந்து சந்தோஷமா இருந்தாலும், நாள் வந்து கொஞ்சம் செலவுகள பார்க்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு. பசங்களால நல்ல ஒரு செலவு இருக்கிற மாதிரி இருக்கு. வேலை செய்றவங்களுக்கு வேலையிலயும் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளா இருக்கு. இன்னைக்கு நாள்ல உங்களோட இலக்குகள அடைய சரியான முயற்சிய எடுக்கிறது உகந்த நாளா இருக்கும். இன்னைக்கு உங்களோட செயல்கள எல்லாமே ஈஸியா திட்டமிட்டு கரெக்ட்டா செஞ்சு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. உங்ககிட்ட வந்து நல்ல ஒரு உறுதியும், தைரியமும் உங்களோட வெற்றிக்கு உதவியா இருக்கிற மாதிரி இருக்கு. வியாபார விஷயமா எடுக்கிற முயற்சிகள்ல நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு வேலையிலயும் சரி, தொழில்லயும் சரி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பண பிரச்சனைகள் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு தெய்வீக காரியங்கள்ல ஈடுபாடு நல்லாவே இருக்கு. அதன் மூலியமா மனசுக்கு இன்னமும் சந்தோஷமும், திருப்தியும் ஏற்படக்கூடிய ஒரு நாளா இருக்கு. வேலை தொழில பொறுத்தளவுக்கு வேலையில நல்ல ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நாளா இருக்கும். உங்களோட செயல்திறன் உங்களுக்கு மகிழ்ச்சிய தரா மாதிரி இருக்கு. திருப்தியா இருக்கும். உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு நல்ல ஒரு பாராட்டும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளா இருக்கு. சந்தோஷமா இந்த நாள உங்களுக்கு ஏத்த மாதிரி வகுத்து கொண்டு போறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து தொணக்கூட மகிழ்ச்சியான தருணங்கள அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். உறவினர்கள் சந்தோஷமா, குடும்பத்தில விசேஷங்கள் அந்த மாதிரி சில விஷயங்கள்ல முன்னேற்றம் தெரியிற மாதிரி இருக்கும். பசங்களோடையும் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு நாளா தான் இருக்கு. பண விஷயத்த பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை உங்களுக்கு ஸ்டேபிளா இருக்கிற மாதிரி இருக்கும். சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. கையில இருக்கிற பணத்த சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. வர வேண்டிய பணங்கள நோக்கி உங்களோட அ அ வேலைகள சில விஷயங்கள் காரியங்கள செய்ய வேண்டியது அவசியமா இருக்கு. ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்ல. தெளிவான மனநிலை உங்களுக்கு இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. நாள் கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாவே இருக்கிற மாதிரி இருக்கு கடகராசிக்கு. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில மகிழ்ச்சி இல்லாத சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதாவது பொறுப்புகள் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. வீண் செலவுகள் செய்றனால சேமிப்பு குறையக்கூடிய ஒரு நாளா இருக்கு. நண்பர்கள் கூட சின்ன சின்ன மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நெருங்கியவர்கள் இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால பண நெருக்கடிகள சமாளிக்க முடியும். உங்களோட அயராத உழைப்பால வியாபாரத்தில நல்ல ஒரு முன்னேற்றம் பெறதுக்கு உண்டான நாளா இத அமைக்கிறது நல்லது. உங்களுக்கிட்ட வந்து கொஞ்சம் சூழ்நிலைகள் கொஞ்சம் கடினமா இருக்கிற மாதிரி இருக்கு. அத கவனமா கையாள வேண்டியது அவசியமா இருக்கு. இன்னைக்கு நாள பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கோபமும், கொஞ்சம் பதட்டத்துக்கும் ஆளாகுற மாரி தான் இருக்கு. அமைதியும், நம்பிக்கையும் இன்னைக்கு உங்களுக்கு அவசியமா தேவைப்படுது. வேலை தொழில பொறுத்தளவுக்கு வேலை இன்னைக்கு செய்ய வேண்டியது நிறையவே இருக்கிற மாதிரி இருக்கு. வேலையில சில சௌகரியங்கள விட்டு குடுக்க வேண்டியதா இருக்கும். மேலதிகாரிகள் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல. அதனால உங்களோட வேலைகள கவனமா தவறுகள் எதுவும் நடக்காம பார்த்து நிதானமா செய்றது நல்லது.
தவறுகள் இருந்தால் ஒரு வேலையை ரெண்டாவது முறை செய்கிற மாதிரி ஆகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்களோட கோபத்தை குறைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அதை தொணக்கிட்ட வெளிப்படுத்தாமல் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக கொண்டு போங்க. சகஜமான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. பிரச்சனையை பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது, இருந்தாலும் வீண் விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகள் கொஞ்சம் கவலையை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, விரயமாகாமல் சேமிப்பு குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சில அசௌகரியம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் தோல் சம்பந்தமான பிரச்சனைகளும் தூக்கம் இல்லாத பிரச்சனையும் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் சுறுசுறுப்பாக செஞ்சு முடிப்பீங்க. கொஞ்சம் மனசில் தெளிவான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. சில சௌகரியங்களை விட்டு கொடுத்துட்டு மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. கொஞ்சம் உங்களோட செயல்கள் காரியங்களில் பொறுமையாக நிதானமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. குடும்பத்தில் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வியாபாரத்திலையும் போட்டி பொறாமைகள் குறைக்கிற மாதிரி சிந்திச்சு செயல்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வாகனம் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாக இருக்கும். உத்தியோக விஷயமா புதிய நபர்கள் அறிமுகம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வருமானம் ரெட்டிப்பாகிறதுக்கும் வருமானத்துக்கு உண்டான வளர்ச்சி தெரியறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கரெக்டாக இந்த நாளை பொறுத்தளவுக்கு கவனமாக சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன தவறுகள் நடக்கும். சில சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பின்விளைவுகளை சிந்திச்சு நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை கவனமாக செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இருக்காது. கூட வேலை செய்கிறவங்களோட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளோ இல்லைன்னா வந்து தேவையில்லாத புரிதலோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக உங்களோட நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் பல விஷயங்களை தீவிரமாக எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. அதனால் தேவையில்லாத உறவு பாதிக்கப்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுனீங்கன்னா நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகளும் அதிகமாக இருக்குது. பணத்தை வந்து கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இல்லை. கொஞ்சம் கண்களில் பிரச்சனை, பல்வலி, அந்த மாதிரி உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது ரொம்ப அவசியமாக தேவைப்படுது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு குடும்பத்தால் தேவையில்லாத பிரச்சனைகளும் வீண் செலவுகளும் சில மனக்கவலைகளும் சந்திக்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை குறைக்கிற மாதிரி இருக்கும். வேலையில் கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உறவினர்கள் கை கொடுத்து உதவுற மாதிரி இருக்குது. உங்களோட புத்திசாலித்தனம், மதிநுட்பம் இன்னைக்கு வந்து உங்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களோட வளர்ச்சியில் தடைகள் இருக்கும். அதெல்லாம் கடக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. குறிப்பாக நம்பிக்கையோட உங்களோட சவால்களை சமாளிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்சால் இன்றைக்கி எந்த ஒரு முக்கிய முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. தெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு மனசுக்கு ஆறுதலை தரும். சிறப்பாக சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற சில பிரச்சனைகள் காரணமாக வேலைகளை கவனக்குறைவால் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு அட்டவணையிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் கொண்டு போக முடியும். எந்த வேலைக்கும் கவனம் செலுத்தல் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட பேசும்போது சில வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. உறவில் நல்லிணக்கத்தை தக்க வச்சுக்க என்ன செய்ய முடியுமோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் பணம் இருக்குது, இருந்தாலும் பயணத்தின் போதோ கவனக்குறைவால் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டப்படாமல் சூழ்நிலைகளை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கும் பதட்டம் காரணமாக தலைவலி, முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியம். தேவைப்பட்ட மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறதும் நல்லது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு செயலையும் முழு ஈடுபாடோட செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் எடுக்கிற முயற்சிகளுக்கு உறவினர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. வியாபார விஷயமா வெளியூர் பயணங்கள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். பொருளாதார நிலை பார்த்தீங்கன்னா சிறப்பாகவே இருக்கும். வீட்டு தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட இலக்குகளில் வெற்றி பெற கொஞ்சம் முயற்சி எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ஓய்வு இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விஷயமா தான் இருக்குது. செய்கிற காரியங்கள் எல்லாமே ஈஸியாக கையாளக்கூடிய நாளாக தான் இருக்குது. மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறதுனால இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். இந்த நாளை திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை திறம்பட செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்குது. மேலதிகாரிகள் கிட்ட நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு பாதைகள் தோன்ற மாதிரி இருக்கும். ஒரு சில வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளில் கிடைக்கிற வாய்ப்புகளை தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்னைக்கு அமைதியாக நடந்துக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பொழுதுபோக்கு விஷயங்களில் ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. செலவுகளும் சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு பண வரவு இருக்குது. சேமிப்பு உயர்றதை நீங்களே பார்க்க முடியும். ஒரு சிலர் புதிய முதலீட்டுக்கான முடிவை எடுக்கிறதுக்கு இது உகந்த நாளாக இருக்குது. சிறந்த நாளாக தான் இந்த விருச்சிக ராசிக்கு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மனதைரியம் காரணமாக நீங்கள் இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியமாகவே கொண்டு போகலாம். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு நாளாக தான் விருச்சிக ராசிக்கு சந்தோஷமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நல்ல முடிவுகளும் எடுக்கிறதுக்கு உகந்த ஒரு நாளாக தான் இருக்குது. வேலையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாமே மகிழ்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பெரியவங்க வீட்டில் அன்பை பெற்று அவங்களோட ஆசீர்வாதத்தோட சில புதிய விஷயங்களை செய்கிற மாதிரி இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் மூலிமா நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். வெளிவட்டார நட்பு இன்னைக்கு நல்லாவே இருக்குது. இன்னைக்கு நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தேடித்தர மாதிரி இருக்குது. பழைய பாக்கிகள் ஒரு சிலருக்கு வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் கவனமாக திட்டமிட்டு செய்கிறனால அதோட பின்விளைவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவும் வெற்றி தரதாகவும் தான் இருக்குது. எந்த குறைபாடும் கிடையாது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நல்ல ஒரு தெளிவான மனநிலையோட உங்களோட வேலைகளை செய்வீங்க. உங்களோட செயல்பாடுகள் நல்ல ஒரு அங்கீகாரமும் பேரும் பாராட்டும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கும் செயல்களுக்கும் வேலைகளுக்கும் நல்ல ஒரு பின்விளைவுகள் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பையும் புரிதலையும் நல்லாவே உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேரும் இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. உங்ககிட்ட இன்னைக்கு சகஜமான போக்கு உங்களோட துணையை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். சில விஷயங்களை மனசு விட்டு பேசுறதுக்கு இந்த நாள் ஏற்றதாகவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து வரவு நல்லா இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதிக அளவில் சேமிக்க கொஞ்சம் செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. அமைதியான சூழ்நிலை உங்களை வந்து மனசுக்கும் ஆரோக்கியத்துக்கும் எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போக உதவியாக இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து வீட்டு பொறுப்புகள், குடும்ப பொறுப்புகள், தேவையில்லாத மருத்துவ செலவுகள் குடும்பத்தில் இருக்கிறவங்களால ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களோட ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் பதட்டத்தை குறைச்சிக்கிட்டு கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்ப உறுப்பினர்களோ இல்லைன்னா உறவினர்கள் கிட்ட தேவையில்லாத மாறுபட்ட கருத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலையில் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் அதோட வளர்ச்சியில் சில தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா சுபகாரிய முயற்சிகள் இல்லை நீங்கள் திட்டமிட்டு ஒரு சில விஷயங்களை செய்யறதுல கொஞ்சம் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் சிறப்பாக திட்டமிட்டு நல்ல ஒரு யுக்தியை கையாண்டிங்கன்னா வெற்றி பெறதுக்கு அந்த நாள் உதவியாக இருக்கும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு அமைதியாக இருந்து பதட்டம் குறைச்சிங்கன்னா நன்மை கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை முன்னாடியே திட்டமிட வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதன் மூலிமா உங்களோட வாழ்க்கை வேலை தரத்தை உயர்த்துறதுக்கு உதவியாக இருக்கும். திட்டமிட்ட செயல்பாடு அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் துணையோட விருப்பப்படி அவங்க சொல்கிற விஷயங்களை செய்யக்கூடிய அவங்க விருப்பப்படுற காரியங்களை செஞ்சிங்கன்னா மகிழ்ச்சி நல்லாவே இருக்கும். அதுக்கு எதிர்மறையாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா தேவையில்லாத குழப்பமும் பதட்டமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்களால் வரவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தலைவலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் செய்கிற செயல்களில் தடைகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பமும் மனக்கவலையும் மன வருத்தமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு அமைதியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. வீண் வாக்குவாதங்களில் அதே மாதிரி பேசும்போத வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு மனசில் இருக்கிற பாரத்தை இறக்கி வைக்கிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நம்பிக்கையோட நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்கிட்டு ரொம்பவும் வருத்திக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது.
கவனமாக உங்களோட வேலைகளை செஞ்சீங்கன்னா சிறப்பாக செயற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பதட்டம் இல்லாமல் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட குழப்பமான மனநிலையை துணக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு துணக்கூட பழகிறது நல்லது. இல்லைன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் தேவையில்லாத பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், சச்சரவு, குறிப்பாக வார்த்தைகளில் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பேசி தீர்க்க முயற்சி செய்கிறது நல்லது. இல்லை அமைதியாக போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் ஏமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக சிந்திச்சு செயல்படுறது, பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி, உடல் வலி, முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவைப்பட்ட மருத்துவ சிகிச்சை எடுங்க. இல்லைன்னா சிறப்பாக ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி கடைசி ராசின்னா மீன ராசி. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு மாதிரி சந்தோஷமும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. சில சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வேலையில் ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் பொறுத்தளவுக்கு நவீன பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்லேயும் பசங்களுக்கு உண்டான பொருட்கள் வாங்குறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும். நண்பர்கள் மூலம் நல்ல ஒரு உதவி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் இருந்த உறவு கூட பிறந்தவங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி தெளிவான மனநிலையோட இன்னைக்கு நாள் சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு நல்ல ஒரு வேலையிலெல்லாம் நல்லா மூழ்கி உங்களோட காரியங்கள் செயல்களில் வெற்றி பெறுற மாதிரி இருக்கும். இன்னைக்கு சில விஷயங்களில் உங்ககிட்ட நல்ல ஒரு உறுதியான மனநிலை இருக்குது. புதிய விஷயங்களை அடையிறதுல நல்ல ஒரு ஆர்வம் இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை ஈஸியாக தேடித்தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சூழ்நிலைகள் சிறப்பாகவே இருக்குது. உங்களுக்கு தேவையான செயல்திறன், திறமை உங்ககிட்ட சாதகமாகவே இருக்குது. உங்களோட வேலையோட திறமை, உங்களோட தரம், உங்களோட திறமையை பணிசாற்றுற மாதிரி இருக்கும். உங்களோட வேலை சம்மந்தமான சில விஷயங்களில் நான் அதாவது மீட்டிங் அந்த மாதிரி கலந்துக்க வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட கருத்துக்களை தெளிவாக சொல்லி நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கிட்ட அன்பான தருணங்கள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நிறைய விஷயங்களை எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை பேசி இன்னைக்கு முடிவு எடுக்கிறதுக்கு நாள் உகந்ததாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின முயற்சி, கடின உழைப்பு காரணமாக நல்ல ஒரு ஊக்கத்தொகை சலுகை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதிக அளவில் பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் கிடையாது. தெளிவான மனநிலை, இனிமையான நாளாகவும் இன்னைக்கு ஆரோக்கியமாகவும் இந்த நாள் அமையும். சந்தோஷமாக இருங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலுக்கு இந்த வீடியோக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு துலாம் ராசியோட பலன் எப்படி சொல்லப்படுது அப்படிங்கிறத தெளிவாக போட்டிருக்கு, ஷார்ட்ஸாக போட்டிருக்கு. அதை பார்த்து முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் தொடர்பு கொண்டு உங்களோட ஜாதகங்களை பார்த்து பலனடைகிறது நல்லது. சில விருப்பம் இல்லாதவங்க அதை பற்றி எதுவும் யோசிக்க வேண்டாம். உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குண்டான பலன்களை அடுத்து வர ஜாதகம் பார்க்குறவங்கக்கிட்ட கேட்டுட்டு அவங்க விருப்பத்தோட ரெக்கார்டிங் பண்ணி முழுசாக போடுறதுக்கு முயற்சி செய்கிறேன். அதுக்கு எல்லாருக்குமே மேட்ச் ஆகாது. இருந்தாலும் அந்த பொது பலனை பொறுத்தளவுக்கு ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கரெக்டாக தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.